மூன்று எழுத்து பெயர்கள்லாம் பாருங்கள், விஜய், அஜித், சிம்பு, தனுஷ். இது ஏன் மிகப்பெரிய அளவில் பிரபலம் ஆகுது? ஏன் வந்து அவங்களுடைய இதுக்கு வந்து அந்த மாதிரியான இயற்பெயரை விட்டு அவங்களுக்கு இதாகுது? லட்சுமி மிட்டாலில் என்ன விஷயம் அப்படின்னா, அந்த LAKHSன்னு போடுவார், லேக்ஸ்ன்னு வந்துடும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா மால் அப்படின்னு சொல்லுவாங்க. மால், தூட்டு, தப்பு அப்படின்னு சொல்கிறது. பணத்துக்கு வந்து மால்ங்கிற ஒரு பேரும் உண்டு. எதனால் அந்த பேர் வந்து அவ்வளோ இதாக ஜெயிக்குது? பிரவீன், நவீன். நம்ம கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுவோம்? பிரவீன், நவீன், வீண் ஆயிரும். அப்போ அது வந்து வீணான்னு பேர் வச்சாலும் ஒய்யே வரக்கூடாது. உங்கள் பேரில் வந்து சாதாரணமாக ஒய் வந்துடுச்சுனாலே ஒய் you are living. அவங்களாம் நிறைய கொஸ்டின்ஸோடயே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை நினைத்து நிறைய கொஸ்டின்ஸாகவே இருக்கும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக narpavi nambirajan அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் நற்பவி. சிறப்பாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
சந்தோஷம்.
சார், இன்றைய நிகழ்ச்சியில வந்துட்டு பொதுவா இந்த பேர் வச்சு நிறைய விஷயங்கள் வந்து ப்ரிடிக்ஷன்ஸ் வந்து சொல்லுவாங்க. அதுல குறிப்பா வந்து அந்த ப்ரானாலஜி அப்படின்னு ஒரு விஷயம் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த ப்ரானாலஜியினுடைய ஸ்பெஷல் என்ன? இதுல குறிப்பிட்ட சில பெயர்கள் வந்து முடியக்கூடாது, குறிப்பா இந்த தீன்ற மாதிரியான பெயர்கள் எல்லாம் முடியக்கூடாது, அது ரொம்ப பெரிய தாக்கத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அதை பத்தி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
கண்டிப்பாக. அதாவது எல்லாருக்குமே நியூமராலஜிங்கிறது ஒன்று தெரியும். நேமாலஜின்னு ஒன்று இருக்குது, ப்ரோனாலஜின்னு ஒன்று இருக்குது. அதாவது பெயர் ஒளி அப்படின்னு இருக்குது. அதாவது நம்ம சொல்லக்கூடிய அந்த பெயருக்கு வந்து ஒரு சக்தி இருக்குது. கிரகங்கள் தான் நமக்கு பெயர் கொடுக்கும். நிறைய பேர் பாருங்கள், பிரபலங்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய இயற்பெயரை மாற்றி பிரபலங்கள் ஆயிருப்பாங்க. உதாரணமாக பார்த்தீங்கன்னா, மேன் அப்படின்னு வர மாதிரி இருந்ததுன்னு வைங்களேன், அந்த பேருக்கெல்லாம் வந்து ஒரு ஆணாதிக்க தன்மையும் சரி, அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய அளவு பிரபலங்களாகக்கூடிய விஷயங்களும் இருக்கும். மனோரமா, அதில் மேன்ங்கிறது வருது. அதே நேரத்தில் வந்து ஏஆர் ரஹ்மான், ரஹ்மான்ங்கிறதுல மேன் வருது. ஸோ இது மாதிரியானது. ருக்மணி மேன் வருதா? ரமணி அதுலேயும் மேன் வருது. AEIOU இந்த வவல் சவுண்ட்லேயே பேர் வைத்தார்கள் என்றால் அந்த பெயர்களுக்கு மிகப்பெரிய அளவு ஒரு சக்தி வந்து கிடைக்கும். இந்த காஸ்மிக் எனர்ஜியில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு பெயர் வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா அந்த பேர் ஸ்டார்ட் ஆகிற இதுலேயே எண்ட் ஆகிற மாதிரியான பேர்லாம் வைக்கணும். உதாரணமாக டபுள் நேமாக வரும், அதுக்கெல்லாம் அந்த மாதிரியான இது வந்து உண்டு. இப்போ அனில் அம்பானி, ஏஏன்னு வந்துடும். அது அது மாதிரியான பெயர்கள். இப்போ 2 பெயர்கள், இரட்டை பெயர்கள் அப்படின்னு இருக்குது. அல்லது அவங்க இனிஷியலே அவங்களுக்கு இதாக இருக்கும். ஏஆர்ஆர், ஏஆர் ரகுமானுக்கு வந்து அதுதான் வந்து இது. இப்போ எம்ஜிஆர், 3 எழுத்து பெயர்கள்லாம் பாருங்கள். விஜய், அஜித், சிம்பு, தனுஷ். இது ஏன் மிகப்பெரிய அளவில் பிரபலம் ஆகுது? ஏன் வந்து அவங்களுடைய இதுக்கு வந்து அந்த மாதிரியான இயற்பெயரை விட்டு அவங்களுக்கு இதாகுது? அதுக்கப்புறமா அவங்க பெயர்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிதின்னு வருது இல்லையா? கருணாநிதி, உதயநிதி, தயாநிதி, அவங்க இது எல்லாமே நிதிங்கிற இதில் வரும். அப்போ நிதிங்கிறது என்ன? ஃபைனான்ஸ். அந்த பேருக்கு வந்து ஒரு மீனிங் இருக்கணும். அந்த பேருக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்கணும். அதில் வந்து ஒரு சக்தி இருக்கணும். உதாரணமாக நோன்னு வந்து பேரில் வரக்கூடாது. மனோரமா ஓகே, ஆனால் அதில் நோன்னு வரும். அவங்க வாழ்க்கையில், பர்சனல் வாழ்க்கையில் அவங்க வந்து மிகப்பெரிய அளவு நிறைய பாதிப்புகளை சந்தித்த நபர் தான். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வினோத்னு வருது, என்ஓன்னு அதில் வரும். இப்போ டிஐ அப்படிங்கிற இது டிஹெச்ஐயும் வரக்கூடாது, டிஐயும் வரக்கூடாது.
இது முடியறதா தொடக்கமா சார்?
முடிந்தாலும் சரி, தொடக்கமாகவும் சரி, அந்த எழுத்தே வரக்கூடாதுங்கிறாங்க ப்ரோனாலஜியை பொறுத்து. இப்போ திவாகரன், தினகரன், அப்புறமா டயானா, டயானாவோட லைஃப் எப்படி இதாச்சு? ஹிட்லர், ஹிட்டுனா என்ன? அடிக்கிறது. ஸோ அப்போ உங்களுடைய பேர் ஒளி வந்து சரியானதாக இருக்க வேண்டும். இப்போ உதாரணமாக லக்ஷ்மி மிட்டால்னு ஒருத்தர் தெரியுமா உங்களுக்கு? அவர் வந்து அந்த இரும்பு தொழில் செய்து அவர் மிகப்பெரிய அளவு உலக கோடீஸ்வரர்கள்லையும் சரி, இந்திய கோடீஸ்வரர்கள்லையும் ஒரு 10க்குள்ளே ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரியான ஆள். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா முகேஷ் அம்பானி, லக்ஷ்மி மிட்டாலில் என்ன விஷயம் அப்படின்னா அந்த LAKHSன்னு போடுவார், லேக்ஸ்ன்னு வந்துடும். அதனால தான் அவர் லட்சங்கள்லையும் கோடிகள்லையும் சம்பாதிக்கிறார். பில் கேட்ஸ் பேரில் பில் வருதா? பில் கிளின்டன் பேரில் பில் வருதா?
சார் பில்லுன்னா அது நம்ம மைனஸா கூட நம்ம ப்ரெடிக்ஷன் இல்ல சார், அந்த மாதிரி கடன் பில் அந்த மாதிரி.
என்ன ஹாஸ்பிட்டல் பில்லுங்கிறீங்களா? இல்லை, ஏன் நீங்கள் அப்படி கடன் பில்லுன்னு வராது. உங்களுக்கு வந்து பில் கட்டிட்டீங்களான்னு கேட்குறாங்களா இல்லையா? பில் அது பணத்தை சார்ந்த விஷயம். அது மாதிரி தான் இப்போ சில பேரோட பேர்லேயே மணிங்கிற பேர்லாம் வரும். சுப்பிரமணி, மணிகண்டன், மனோன்மணி, மணிமேகலை. அப்போ அங்கே மணிங்கிற விஷயம் வருது.
ம்.
இப்போ சில இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மால் அப்படின்னு சொல்லுவாங்க. மால் தூட்டு தப்பு அப்படின்னு சொல்கிறது. பணத்துக்கு வந்து மால்ங்கிற ஒரு பேரும் உண்டு. எதனால் அந்த பேர் வந்து அவ்வளோ இதாக ஜெயிக்குது? திருமால். புரியுதா உங்களுக்கு? அதுக்கு ஒரு குறியீடு மாதிரி எப்படியோ அந்த பெயர் ஒலிக்கு ஒரு சக்தி வந்து கண்டிப்பாக உண்டு. ஏன் வந்து அனில் அம்பானி ஜெயிக்கலை, முகேஷ் அம்பானி ஜெயிச்சார்? முகேஷ் அதில் கேஷுங்கிற அந்த பெயரொலி வருது.
அனில் நில்லுன்னு வந்துருச்சு. அப்போ அது நில் பேலன்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஜீரோ ஆகக்கூடிய அமைப்பில் அது போயிடும். இப்போ உதாரணமாக பாருங்கள், யாருடைய பெயர்களெல்லாம் இந்த ப்ரோனாலஜியில் வார் அப்படின்னு வருதோ, விஏஆரோ டபிள்யூஏஆரோ வந்தால் அவங்க வாழ்க்கையெல்லாம் சண்டை சச்சரவுகள், துயரங்கள், தொல்லைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் இந்த மாதிரி தான் இருக்கும். ராஜேஸ்வரி, மகேஸ்வரி, தியானேஸ்வரன் இப்படியான பேர்கள். ஈவன் சிவபெருமானுக்கே பரமேஸ்வரன் பேர் உண்டு. அவருடைய லைஃப்லேயே வந்து அவர் நிறையா சண்டை சச்சரவு, அவருக்கும் பார்வதிக்கும் சண்டை சச்சரவு வந்து பிரிஞ்சு போனது. இந்த சக்தி பீடங்கள் உருவானதே என்ன, தட்சனோட யாகத்தை அழித்து இதானது. அவங்களுடைய உடம்பை வந்து எல்லாம் துண்டு துண்டாக இது பண்ணி பம்பத்தோரு சக்தி பீடங்கள் வந்து இதானது. இப்போ திருவண்ணாமலையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமானோட கண்ணை மூடிடுவாங்க. அதனால் அவருக்கு அவங்க வந்து அவங்க தான் அந்த கிரிவலம்ங்கிறத முதல்ல வந்து இன்சிஸ்ட் பண்ணி சிவராத்திரிக்கு வந்து பார்வதி தேவி வந்து கிரிவலம் வருவாங்க. ஸோ அப்படியான விஷயங்கள் வந்து இறைவனுக்கே அந்த மாதிரியான இதெல்லாமே நடந்திருக்கு. சிங்கப்பூர் எடுத்துக்கோங்க, ஏன் அது வந்து உலக அளவில் பிரபலமாக இருக்குது? அது ரொம்ப சின்ன குட்டி கண்ட்ரி. பார்த்தீங்கன்னா சென்னை மாதிரியான பரப்பளவு தான் கொண்டது. ஆனால் சிங்கப்பூர் பாஸ்போர்ட் இருந்தால் 195 கண்ட்ரியில் நீங்கள் வந்து விசா இல்லாமலே ட்ராவல் பண்ண முடியும். அப்போ ஏன் சிங் அப்படின்னு வருது? அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன? பாட்டு. அந்த உலக அளவில் அந்த நாட்டை பற்றிய ஒரு பாட்டு மாதிரியான ஒரு பெரிய அளவு பாப்புலாரிட்டி ஆகக்கூடிய விஷயங்களாக இருக்குது. வதி, மதி இப்படியான பெயர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது முடியும் போது டிஹெச்ஐன்னு போட்டாலும் சரி, டிஹெச்ஐன்னு போட்டாலும் சரி, அதோட ப்ரோனாலஜி எதை குறிக்கும்? தீ அப்படிங்கிற மாதிரி குறிக்கும். திலகவதி, பகவதி, சுமதி, பானுமதி இந்த மாதிரியான பெயர்கள். இல்லை டிலேயே ஆரம்பிக்கக்கூடிய பெயர்கள்.
ஆரம்பிக்கிறதே பிரச்சனை.
ஆமாம், உங்களுக்கு ப்ரோனாலஜிங்கிறது என்ன? நீங்கள் என்ன மாதிரியான இதில் அந்த ஒளி ஏற்படுகிறது. இப்போ வின் அப்படிங்கிற இது இருக்கு இல்லைங்களா? அஸ்வின்கிற பேர் சக்ஸஸ் ஆகும். ரவிச்சந்திர அஸ்வின் கிரிக்கெட் வீரர். அதே பிரவீன், நவீன் நம்ம கூப்பிடும்போது எப்படி கூப்பிடுவோம்? பிரவீன், நவீன், வீண் ஆயிரும். அப்போ அது வந்து வீணான்னு பேர் வச்சாலும் வீணாக போன மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த பேருக்கு வந்து நிறையா சக்தி இருக்குது. வெறும் நேமாலஜி மட்டும் இல்லாமல், நியூமராலஜி மட்டும் இல்லாமல் புரோனாலஜியும் சரியாக இருக்கின்றதா அப்படின்னு பார்த்து தான் பேர் வைக்கணும்.
இப்போ நம்ம வந்து இப்போ தனிநபருக்கான பெயர்கள் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா சார், இந்த மாதிரி தீயில முடியக்கூடிய பெயர்களுக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம தொழில் சார்ந்து பேசும்போது ஒரு பிசினஸ் வைக்கிறாங்க அப்படிங்கும்போது அதுல என்ன மாதிரியான தவறுகள் பண்றாங்க, ஒரு தொழில் வளரணும்னா அந்த நிறுவனத்தினுடைய பெயர் எப்படி இருந்தா நல்லா இருக்கும்?
பொதுவாகவே வந்து நம்ம தொழில் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படிங்கும்போது, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி AEIOU அந்த வவல் சவுண்ட்ஸில் தான் நாம் வந்து வைக்கிறது. அது பேசிக்கான ஃபார்முலா. அதுலேயும் அந்த நேமுக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்கணும். அதுவும் பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப் உள்ள பெயர்களாக நீங்கள் வந்து வைத்தால்தான் அந்த பெயர் வந்து அந்த தொழிலையே எடுத்துக்கொண்டு போய் பெரிய அளவு ஜெயிக்க வைக்கும்.
உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா டிவிஎஸ் மோட்டார்ஸ், டிவிஎஸ் சுந்தரம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியானது, மாடர்ன் தேட்டர்ஸ் அப்படிங்கிற இதெல்லாம் இருந்தது. அதுவும் பிரபலமானது. ஏவிஎம் ஏன் பிரபலம்? அந்த பெயர் தான். அதுதான் அந்த ஒளி, அது வின் பண்ணக்கூடிய விஷயங்களை அந்த பேரில் வந்து நம்ம கொண்டு வரோம். சில இது பார்த்திங்கன்னா வின்னர் டெய்லர்ஸ் அப்படின்னே இருக்கும். வின்னர்னு ஒரு படமே வந்தது. அந்த அதோட இது வந்து வெற்றி அப்படிங்கிறத குறிக்குது இல்லைங்களா? அந்த மாதிரியான நல்ல ஒரு ஒலி எழுப்பக்கூடிய விஷயங்கள், அதுவும் பாசிட்டிவ் ஒலி எழுப்பக்கூடிய விஷயங்களை பெயர்களாக வைத்தால் நிறுவனமும் ஜெயிக்கும், நாமும் ஜெயிப்போம்.
ஓகே. இப்போ அதே மாதிரி இந்த யான்னு முடியக்கூடிய பெயர்கள் கூட சிலவங்க சொல்லுவாங்க, வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
வைக்கக்கூடாது.
என்ன மாதிரியான பலன் சார்?
கொஸ்டின் நிறையா இருக்குல்ல, ஒய் வந்துடுது இல்லை, ஒய்யே வரக்கூடாது. உங்கள் பேரில் வந்து சாதாரணமாக ஒய் வந்துடுச்சுனாலே ஒய் you are living, அவங்களாம் நிறைய கொஸ்டின்ஸோடயே இருப்பாங்க. அவங்க வாழ்க்கையை நினைத்து நிறைய கொஸ்டின்ஸாகவே இருக்கும். அப்படியான பெயர்கள் வைக்கவே கூடாது. நான் தான் சொல்கின்றேன்ல, ஏஇஐஓன்னு வைக்கிற மாதிரி வைத்து கொண்டால்தான் அந்த ப்ரோனாலஜிங்கிறது அவங்கள இயக்கக்கூடியதாக இருக்கும்.
சார் அப்போ இந்த யாழையும் ஒய் ஏ தானே சார் முடியுது, வவல்ஸ்ல தானே சார் முடியுது?
அதாவது ஒய் வந்துடுது இல்லை, அங்கே ஒய்யே வரக்கூடாது.
ஒய் வராம வவல்ஸ்.
ஸ்ரீதிவ்யான்னு ஒரு நடிகை இருந்தாங்க இல்லையா, இப்போ அவங்க லைம்லைட்டில் இருக்காங்களா? சீசனலாக போகக்கூடிய இதாக தான் இருக்கும். சில்க் ஸ்மிதா எஸ் வருது, இன்னொரு எஸ் வருது, தான் முடியுது, ஏல முடியுதா? அப்போ அவங்க இப்போ இதாக தான் இருந்தாங்க. ஆனாலும் அவங்களுடைய இதுலேயுமே ஒரு துயர சம்பவம் தான் நடந்தது. அதுக்கு காரணம் அந்த நேமாலஜியும் பார்க்கணும், நியூமராலஜியும் பார்க்கணும், ப்ரோனாலஜியும் பார்க்கணும். இது மூணையுமே வச்சு தான் ஒருத்தருக்கு வந்து பேரை வந்து நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்கும்போது அது மிக பிரம்மாண்டமான முறையில் வேலை செய்யும். இப்போ ஸ்டீவ் ஜாப்ஸ், ஜாப்ஸ்னு வந்துடுது. அப்போ வந்து அவர் நிறைய பேருக்கு வேலை கொடுத்துருக்காரு. அவர் இன்றைக்கி இல்லை, ஆனாலும் ஆப்பிள் தானே இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் ஒரு நிறுவனமாக இருக்குது. ஐஃபோன் ஏஐஓ அதில் வருது இல்லைங்களா? அவ்வளோதான் விஷயம். அப்போ அதை மாதிரி நாம் பேருக்கு வந்து ஒரு சக்தி உண்டு. உங்கள் பேரையே வந்து நீங்கள் நாமாவளி பிரார்த்தனையாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். உங்கள் பேரை வந்து மந்திரம் மாதிரி, எதுக்கு வந்து கோயிலில் போய் நம்ம பேருக்கு அர்ச்சனை பண்ணணுங்கிறாங்க, நம்ம நட்சத்திரத்துக்கு எதுக்கு அர்ச்சனை பண்ணணுங்கிறாங்க? அந்த டிவைன் எனர்ஜியும் நம்மளுடைய ஹியூமன் எனர்ஜியும் ஒரு ஆறால கனெக்ட் ஆகும். அப்போது அந்த சக்தி, அந்த கடவுளிடம் இருக்கக்கூடிய சக்தி, அந்த பிரபஞ்ச ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும்.
ஓகே. ஸோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து ப்ரொனாலஜி அப்படின்றது எவ்வளோ முக்கியமான விஷயம். அண்ட் நிறைய பேரோட சந்தேகம் இது இருந்திருக்கும், எந்த மாதிரியான பெயர்கள் வந்து முடியக்கூடாது. ஏன்னா குறிப்பா வந்து இந்த குழந்தைகளுக்கு பெயர் வைக்கும்போது தான் இந்த மாதிரியான தேடல்கள் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்க்குற நேயர்களுக்கு ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.